லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம யாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2322வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய முதல் பாசுரம் 871வது பெரிய திருமொழி பாசுரம். இன்றிலிருந்து 20 நாட்களுக்கு திருமாலிருஞ்சோலை அழகரை பற்றி திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியை அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியின் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. 871வது பெரிய திருமொழி பாசுரம். முந்துர உரைக்கேன் விரை குழல் மடவார் கலவையை விடு தடுமாறல் அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆயவெம் அடிகள் தம் கோயில் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்து இழி சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் மடநெஞ்சே. வணங்குதும் வா மடநெஞ்சே. மடநெஞ்சே என்றால் ஏ நெஞ்சமே உனக்கு ஒன்று முக்கியமானதை சொல்லுகிறேன், முந்து உற உரைக்கிறேன் என்று சொல்கிறார். முந்துர உரைக்கிறேன் என்றால், உரைக்கிறேன் என்றால் முக்கியமான ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல போற மனசே என்று மனதை பார்த்து சொல்லுகிறார். என்னது அது முக்கியமான விஷயம்?
விரைக்குழல் மடவார் கலவி தடுமாறலை, பரிமளமிக்க தைல சந்தனாதி தைலங்களை தங்களுடைய தலையிலே பூசிக்கொண்டிருக்கிற மகளிர் கொடுக்கக்கூடிய கலவி இன்பம்தான் சிறந்தது என்கிற அந்த தடுமாற்றத்திலிருந்து விட்டு வழி. ஒரு விஷயத்தை, தாழ்மையான விஷயத்தை சொல்லுகிற போது அதற்கு ஒரு பட்டம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படி கொடுத்து கொண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள். எனவே அப்படி சொல்லுகிறாராம் ஆழ்வார். கேவலமான விஷயமாக இருக்கிறது கலவி என்றாலும் அதை விரும்புகிறவர்கள் அதை பெரிய விஷயமாக கருதுவதால் நீ நல்லது செய்யின்னு கூட சொல்ல வேண்டாம், நல்லதை செய்யறதுக்கு பதிலாக கெட்டதை விட்டுடுன்னு சொல்லணுன்ற மாதிரி பரிமளமிக்க கூந்தலை உடைய அந்த பெண்கள் கொடுக்கிற கலவி இன்பம் தான் சிறந்தது என்று நினைத்து கொண்டு தடுமாறி கொண்டிருக்கிறாய், அதை முதல்ல விட்டு வழி என்று சொல்றார். அந்தரம் ஏழும் என்றால் ஏழு தீவுகள், அலைகடல் ஏழும் என்றால் பெரிய அலைகளை உடைய சப்த சாகரங்கள், நம்முடைய சுவாமியுடைய காலிலே இருக்கக்கூடிய திருமாலிருஞ்சுரையில் இருக்கக்கூடிய அருகிலே அருவிகளானவை சந்தன மரங்களோடு ரத்தனங்களையும் அழகிய மயில் தொகைகளையும் உருட்டி கொண்டு வந்து நெருக்கி அலையடிக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய பக்கங்களை உடையதான திருமாலிருஞ்சோலையை வணங்குவோம் வா என்று சொல்கிறார். கண்ணாளன் கண்ணமங்கை 11ஆம் பத்திலே சொல்லுகிற போது கண்ணாளன் கண்ணமங்கை நகராளன் கழற்சூழ் அவனை உள்ளத்து எண்ணாத மானிடத்தை எண்ணாத போதில் எல்லாம் இனியவாறே என்று அருளி செய்திருக்கிறார். இதனுடைய உட்கருத்து என்னன்னா, எம்பெருமானை சிந்திக்க வேணும்ன்ற நிர்பந்தம் கிடையாது. எம்பெருமானை சிந்திக்காத பாவிகளை நெஞ்சிலிருந்து அகற்றிவிட்டாலே போதும், அதுதான் நமக்கு முக்கியம். பெருமாளை நினைக்கிறோமோ இல்லையோ, பெருமாளை நினைக்காதவனை பற்றி நினைக்காம இருக்கணும் என்று சொல்கிறார். பகவத் விஷயத்தை பற்ற வேண்டியதுதான் முக்கிய வழிமை தவிர மற்றவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்பதே கருத்து. விலைக்குழல் மடவார் என்று சிறப்பித்து கூறுகிறாரே என்ன, இதை மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சிறப்பான அடைமொழி கொடுக்க வேண்டிய அழகு உண்டோ? இழிவான விஷயம் அல்லவா அது? அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறார் ஆழ்வார் என்று கேட்கிற போது பிரதிவாதி பயங்கர மணங்காச்சாரியார் சொல்லுகிறார், உலகத்தால் அப்படி சொல்லி திரியிறதுனால தான் சொன்னதாக சொல்றார். உலகத்தார் சொல்றாங்க, பெண் பிள்ளைகளுடைய பெண்ணிடம் கிடைக்கக்கூடிய சுகமே பெரிதென்று உலகத்திலே இருக்கவங்க சொல்லி கொண்டிருக்கிறதுனால அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன், எனக்கு அது அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அது மாதிரி இருக்காத நெஞ்சுமே தடுமாறாத. தடுமாறல் என்பதை சொல்லுகிற போது நீ தடுமாறாத, நெஞ்சமே தடுமாற்றம் கொள்ளாதே, அவர்களை பற்றி நினைக்காதே என்று சொல்கிறார். இந்த மனது எப்பவுமே உன்னை விட்டா உன்னை பற்றி கொள்ள நினைக்கும், அதோடைய இயல்பு அது. இப்போ எதை விட சொல்றாருன்னா, பெண் இன்பம் தான் இன்பம் நினைத்துக் கொள்வது, பெண்ணால் கிடைக்கிற இன்பம் தான் பெரிது நினைக்கிற நீ அதை விட்டுடணும்னு என்ன சொல்றாரு, நீ ஏன் கவலைப்படுற? 7 தீவுகள் 7 கடல்கள் நிறைந்திருக்கிறது பூமியிலே, அருவிகள் நிழப்பெற்ற இந்த திருமாலிருஞ்சோலை பெருமாளுடைய பாதத்தை நீ பற்றி கொண்டு விடு. எதை விட வேண்டும்? பெண்ணின்பம் தான் பெரிது நினைக்கிற மனதை நினைத்து அதை விட்டுவிட்டு பெருமாள் தான் எல்லாம் என்று நினைக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
4 தீபங்கள், 7 தீபம், சப்த தீபங்கள் என்று சொல்லக்கூடியது தீவுகள். என்னென்ன தீவு? நாவலந்தீவே, இரளை தீவே, குசயந்தீவே, கிரௌஞ்ச தீவே, சான்மணி தீவே, தெங்கின் தீவே, புட்கர தீவே என 7 தீவுகள் இருக்கிறது. அதுதான் சப்த தீபங்கள். சரி, சப்த சமுத்திரங்கள் என்று சொல்லக்கூடியது உவரோடு கரும்பு, மது, நெய், தயிர், பால், புனல், மா கடல் 7 என வகுத்தனர் புலவர். இதுவும் அது என்று சொல்கிறார். நம்முடைய திவாகரம் நிகண்டுகளும் சரி, அதற்கு வந்த புலவர்களும் சொல்கிற போது சப்த தீபங்கள் என்றால் என்ன, சப்த சமுத்திரங்கள் யாவை என்று சொல்கிறார். அப்படி பாண்டி நாட்டு திருப்பணிகளிலே 18ல 1 இது மாலிருஞ்சோலை. கோவில் என்றால் ஸ்ரீரங்கம், திருமலை என்றால் திருமால் கோயில், பெருமாள் என்றால் வரதராஜன், கோவில் அழகர். பெருமாள் கோயில் என்றால் காஞ்சிபுரம், அழகர் திருமலை என்று இது நான்கும் இது சிறப்பான இடம். வைகுந்தம், வேங்கடம், மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பார் நல்லோர் என்றபடி ஆன்றோர்கள் திருமாலிருஞ்சோலையை புகழ்ந்து பேசுகிறார்கள். 1000 பூம்பொழிலும் உடை மாலிருஞ்சோலையதே என்றபடி மிகப்பெரிய பரந்த சோலைகள் நிறைந்த இடம் மாலிருஞ்சோலை மலை என்று சொல்லப்படுகிறது. எனவே நெஞ்சே, பெண்கள் கொடுக்கிற இன்பம்தான் பெரிதென்று நினைக்காமல் அதை விட்டுவழித்து திருமாலிருஞ்சோலை பெருமாளான அழகனை சரணடை என்று தன்னுடைய மனதை பார்த்து சொன்ன அற்புதமான முதல் பாசுரம் 9ஆம் பத்தினுடைய 8ஆம் திருமொழியின் முதல் பாசுரம் இது. 871வது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். முந்துர உரைக்கேன் விரை குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆய எம் அடிகள் தம் கோயில் சாந்தொடு சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்து இழிசாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.